ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கை பீசினோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முருங்கை மரம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதனோட இலை, வேர், பூ, காய், பட்டை அப்படின்னு எல்லாமே வந்து உங்களுக்கு மருத்துவ குணம் கொண்டதாக தாங்க இருக்கேன். அதுலேயும் இந்த முருங்கை பிசின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆரோக்கிய நன்மைகளை கொண்டதுங்க. இந்த முருங்கை பிசின்னு பார்த்தீங்கன்னா அழகுக்காகவும் ஆரோக்கியத்துக்காகவும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த முருங்கை இலை, முருங்கைக்காயை பயன்படுத்துகிற அளவுக்கு யாருமே பார்த்தீங்கன்னா முருங்கை பிசினை வந்து பயன்படுத்த மாட்டோம். ஏன் அப்படின்னா முருங்கை இலையையும் முருங்கை காயிலையும் உள்ள மருத்துவ குணங்கள் நமக்கு தெரியும், அதை சாப்பிடுவோம். ஆனால் முருங்கை பிசினோட ஆரோக்கியமான மருத்துவ குணங்கள் நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா நம்ம அதை பயன்படுத்த மாட்டோம். ஸோ முருங்கை பிசினில் நிறைய மருத்துவ தன்மைகள் இருக்குதுங்க. மழைக்காலத்தில் இந்த முருங்கை பிசினை வந்து அதிகமாக அந்த முருங்கை மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இருக்கும். ஆனால் வெயில் காலத்தில் முருங்கை பிசின் அதிகமாக கிடைக்காது. இந்த முருங்கை பிசினில் அப்படி என்னதான் நன்மை இருக்குது அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா கால்சியம், சுண்ணாம்பு சத்து, பொட்டாசியம் சத்து இந்த மாதிரி முருங்கை பிசினில் அதிகமாக இருக்குதுங்க. மனித உடலுக்கு தேவையான அனைத்து ஆரோக்கிய நன்மைகளையும் கொண்டது தான் இந்த முருங்கை பிசின். மரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் பச்சையாக இருக்குங்க. அதை எடுத்து நல்லா நிழலே காய வச்சு பொடி மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு டம்ளர் கொதிக்க வச்ச பசும்பால் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அதில் இப்போ இந்த முருங்கை பிசினை காய வச்சு பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஒரு ஸ்பூன் அளவு வந்து குடிச்சு வந்தோம் அப்படின்னா டேஸ்ட்டுக்காக வந்து நாட்டு சக்கரை வந்து கலந்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து குடிச்சு வரும்போது ஆண்களுக்கு ஆண்மை சக்தி வந்து பல மடங்கு அதிகரிக்கும், விரைப்புத்தன்மை பிரச்சனை நீங்கும், விந்தணுக்குடைய தரமும் எண்ணிக்கையும் வந்து அதிகரிக்கும். தாம்பத்திய உறவுக்கு தேவையான அனைத்து உடல் சக்தியும் மனசக்தியும் தரக்கூடியதான் இந்த முருங்கை பிசினுங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல உடல் வலிமையும் மன வலிமையும் தரக்கூடியது இந்த முருங்கை பிசின். முருங்கை பிசினை பாலில் கலந்து குடிச்சு வரும்போது முகம் பார்த்திங்கன்னா பளபளப்பாக மாறுங்க. உடலுமே நல்ல கட்டுக்கோப்பாக இருக்கும். அதே மாதிரி இப்போல்லாம் இளம் வயதிலேயே தலைமுடி நரைச்சிருதுங்க. அதுக்கு நீங்கள் இந்த முருங்கை பிசினை பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது இளம் நரை வந்து உங்களுக்கு தடுக்கப்படுங்க. ஏற்கனவே முடி நரைச்சி இருந்தாலும் இந்த முருங்கை பிசினை தொடர்ந்து பாலில் குடிச்சிட்டு வரும்போது இளம் நரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து கண்ட்ரோல் ஆயிருங்க. உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உணவே மருந்து. அதனால் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல சத்தான உணவுகளை சரியான நேரத்தில் எடுத்துக்கணும். இப்போல்லாம் நம்ம நிறைய தப்பு பண்ணுறது கரெக்டான நேரத்தில் சாப்பிட்றது கிடையாது. அந்த நேரத்தை தவிர அடுத்து நம்ம அதிகமாக சாப்பிட்றோம். அதான் வந்து உடலுக்கு ரொம்பவே கேடுங்க. கரெக்டான நேரத்தில் சரியான நேரத்தில் சத்தான உணவுகளை சாப்பிடணும். அப்போ தான் உடல் வந்து கரெக்டாக சரியாக, அதாவது உடல் எப்போதும் ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்குங்க. குழந்தைகளை நல்லா ஓடி ஆடி விளையாட சொல்லுங்க. இப்போல்லாம் வந்து எந்த குழந்தைகளுமே வந்து ஓடி விளையாடுற மாதிரி தெரியலை. எல்லாம் மொபைல் ஃபோன் அந்த மாதிரி வச்சிட்டு இருக்கறனால தான் வந்து உடம்புமே வந்து வெயிட் போட்டுருது. ஸோ குழந்தைகளை வந்து வீட்டுக்குள்ளேயே நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து ஓடி ஆடி விளையாட சொல்லுங்கள். பெரியவங்க இருந்தால் எக்ஸசைஸ் பண்ணுங்கள்.
இந்த முருங்கை பிசினை பாலில் கலந்து குடிக்கிறதுனால உடல் எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்குங்க. முழு எனர்ஜியோட ஒரு நாள் முழுவதுமே வந்து இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த முருங்கை பிசின் இருக்கு இல்லையா, அந்த முருங்கை பிசின் பொடியை பாலில் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா உடல் ஒரு நாள் முழுவதும் வந்து நீங்கள் நல்ல ஒரு எனர்ஜியோட சுறுசுறுப்பாக இருப்பீங்க. முருங்கை பிசின் பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு தேவையான ஆரோக்கிய நன்மைகள் நிறைய இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.